வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சியில இன்னைக்கு என்ன அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி நான் ஊருக்கு போயிருந்தேனுங்க. அப்ப வந்து ஒரு 10, 11 மணி இருக்கு. வாசல்ல பைப் போட்டிருந்தா அந்த பைப்ல தண்ணி சொட்டு விட்டுக்கிட்டு இருந்ததுங்க. அந்த சொட்டு விடுற தண்ணிய குடிக்கிறதுக்கு ஒரு குருவி பாருங்க. அந்த குருவி புழுதி குருவிம்போ. நம்ம ஊர்ல எல்லாம் இதை புழுதி குருவின்னு சொல்லுவோங்க. காடு உழ ஓட்டி போட்டிருந்தோம்னா அந்த புழுதியில உருண்டு பிறண்டு கீச்சு மூச்சுன்னு கிடக்குமுங்க. அந்த குருவி எப்படி தண்ணி குடிக்குது பாருங்களேன். இது வந்து நான் போன்ல வீடியோல தான் பாத்துருக்கிறேன். ரியலா இன்னைக்கு தான் பாக்குறேன் பாருங்க. சூப்பரா இருக்குதுல்ல. அந்த தண்ணி சொட்டுட்டு கீழே கொஞ்சம் குழியாட்டு இருக்குது பாருங்க. அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு அரணை வந்து குடிச்சிட்டு இருக்குது பாருங்க. அது வில்லரணையும் இப்ப நம்ம ஊர்ல எல்லா பக்கம் அப்படித்தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இப்ப குருவி காக்கா குருவிக்கெல்லாம் வெய்ய காலத்துல தண்ணி வைங்க, குண்டாவுல தண்ணி ஊத்தி வெளி வைங்க அப்படிங்கிறாங்க. இப்பவெல்லாம் அதுகளுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லாம போச்சு. முதல்ல எல்லாம் வாய்க்கால்ல தண்ணி போவு, அப்படியே மம்டி எடுத்து மாறி விடுவாங்க. அதுக்குள்ள தண்ணி குடிச்சுக்கிட்டு ஓடி பறந்துக்கிட்டு கீச்சு மூச்சு கிடக்குமுங்க. இப்பவெல்லாம் போரை போட்டாச்சு, சொட்டு நீர் போட்டாச்சு. நிலத்துல தண்ணி போறதே எங்காச்சும் ஒண்ணுதே பாக்குறதா இருக்குதுங்க. ஏன்னா தண்ணி அப்படி இல்லாம போச்சு. நிலத்தடி நீர் வந்து கம்மியாயிட்டு வர்றதுனால நம்ம வந்து வாய்க்கால்லி பாய்க்க முடியாது பாருங்களேன். காலநிலை மாற்றம் இதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. இப்படித்தே போயிட்டு இருக்குது. காக்கா குருவிக்கெல்லாம் இப்படி சொட்டுடுறதுன்னு நாம என்னங்கிறா, பைப்பு சொட்டுடுது, தண்ணி வேஸ்டா போகுது, போய் நிறுத்துங்க அப்படிங்கிறா. அது நிறுத்தாம விட்டா கூட இந்த மாதிரி காக்கா குருவிகளுக்கெல்லாம் தண்ணி உபயோகமாகுது பாருங்களேன். முதல்ல எல்லாம் காட்டுக்கம்பு அதிகமா போடுவாங்க, சோளம் போடுவாங்க. அதை பொறுக்கிறதுக்கு கிளி, காக்கா குருவி, அப்புறம் கிளி போடுறதுக்கே குருவி போடுறதுக்கே ஒண்ணு தகரமாட்ட கட்டி விட்டுருப்பாங்க. அதை தட்டுவாங்க. கரையேறுன்னு துணி ஒண்ண அப்படியே குச்சியில் நிறுத்தி வச்சிருப்பாங்க. காக்கா குருவி வந்து பூட்டைய தின்னுட்டு போயிரு அப்படிங்கறக்காகவே. இப்பவெல்லாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு வைங்களேன். அதெல்லாம் காட்டுக்கம்பு சோளமெல்லாம் அதிகமா ஒருத்தர் போடுறோம் இல்லை, பாடுபடுறதுக்கும் சனமும் இல்லைன்னு வைங்க. இப்ப பாருங்க, இது வந்து வெயிலா இருக்கிறதுனால நல்லா கிளியரா தெரியலீங்க. கிளியரா தெரிஞ்சாலும் புழுதிக்குருவி வந்து மண்ணு கலர்ல தான் இருக்கு. அதனால மண்ணு மது ஒரே மாதிரி இருக்கிறதுனால சரியா தெரியாது. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.